Welcome to SareeGant Sarees. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜரிக்கட்டம் சாரீஸ். அதில் வந்து கோல்டன் ஜரி செக்ஸ் இருக்கும் அண்ட் கான்ட்ராஸ்ட் பார்டர். இப்போ வந்து நான் வந்து இந்த சாரியை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான கோல்டன் ஜரி பார்டர்ஸ் வந்துடும். ஃபுல் பாடியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோல்டன் ஜரி செக்ஸ் இருக்கும். ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுதான் வந்து பல்லு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் லைன்ஸ் வந்துடும். அண்ட் இது வந்து உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கான்ட்ராஸ்ட் ஜரி செக்ன்றனால உங்களுக்கு வந்து என்ன பார்டர் கலர் வருதோ அது அந்த கலர் தான் வந்து உங்களுக்கு பிளவுஸாகவும் வரும். இப்போ இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் வித் பர்பிள். இது வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு கலரு. அண்ட் இது பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் வித் மரூனு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் வித் அந்த க்ரீம் கலர் பார்டரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹனி வித் பிளாக்கு. இது அந்த green leaf green and pink border. இது அகைன் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் வித் பிளாக் பார்டரு. இதுவும் ரொம்பவே ஒரு டிமாண்டிங்கான கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா மரூன் வித் பிளாக் பார்டரு. நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களோட WhatsApp நம்பர் வந்து இந்த வீடியோலயே இருக்கு. நீங்கள் அந்த WhatsApp நம்பரை யூஸ் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். எங்களோட வெப்சைட்டோட லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து அதையும் யூஸ் பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் டைரெக்டாகவே. எங்கள் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷனும் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் போய் அங்கே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் கேஷ் ஆன் டெலிவரி யூஸ் பண்ணி. அதே மாதிரி நாங்கள் ரீசெல்லர் குரூப்பும் வச்சுருக்கோம். நீங்கள் வந்து ரீசெல்லராக இருந்தீங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் ரீசெல்லர் குரூப் லிங்க் கொடுப்போம். அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் ரீசெல் பண்ணிக்கலாம். Thank you.